அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சித்த சமாஜ ஸ்தாபகர் சாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் எழுதப்பட்ட சித்தவேதம் என்கிற நூலிலிருந்து 16வது அத்தியாயத்தில் உண்மையான ஏகாதசி விரதம் என்றால் என்ன, பிரதோஷம் என்றால் என்ன, சிவராத்திரி என்றால் என்ன என்பதை பற்றி இப்பதிவில் காண இருக்கிறோம். அதில் குறிப்பாக ஏகாதசி விரதம் என்றால் என்ன என்பதை மட்டும் இப்பதிவில் காண இருக்கிறோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் இப்பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் முழுமையான பதிவை காண விரும்பினால் கீழே உள்ள லிங்கில் சென்று யூடியூபில் பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.